10 பேர் சாப்பாட நான் ஒருத்தனே சாப்பிட்டுருவேன் சார். ஆமா சார், எனக்கு 25 ரூபா கிடைச்சிச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து லட்ச ரூபாய் ஆக்கி தேவகி அம்மாவை கண்ணால கட்டிடுவேன் சார்.
பேரன்புடைய sri media Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்கும்னு தெரியாது. அதே போல் எந்த மனிதன் எப்படி அவதாரம் எடுப்பான் என்று தெரியாது. 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லை. ரொம்ப அடி மேலே அடி, கெட்ட குடியே கெடும் பட்ட காலிலே படுங்கிற மாதிரி தொடர்ந்து தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு ஆச்சரியமான வகையில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கும். அதே போல் ஓஹோன்னு இருக்கும் வாழ்ந்த குடும்பம். அந்த அடையாளமே இல்லாத, தடயமே இல்லாமல் அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த வீடு பாழடைஞ்சு கிடக்கும், தரமட்டமாயிருக்கும், எல்லாம் பஞ்சம் பிழைக்க போயிருப்பாங்க, இல்லைன்னா வாரிசுகளே இல்லாமல் அழிஞ்சு போயிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பெராக்கு கெராக்கு மாதிரி பெராக்கு பார்த்துக்கிட்டு இருப்பான். தலையில் என்ன வழியும், மூக்கு ஒழுவும், ஈ அப்படிம்பா. ஏய் என்னடா கோபாலு அப்படின்னா அண்ணே அப்படிம்பா. இந்த மாதிரி இருப்பான். ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவன் அரசியலில் பெரிய ஆளாக இருப்பான், பெரிய பதவிக்கு வந்திருப்பான். எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்கிறேன். எழுத்து கூட்டி படிக்க தெரியாதுங்க. இன்னைக்கு பெரிய தொழிலதிபராக இருக்கான், 10 லாரி வச்சுருக்கான், சிமெண்ட் ஏஜென்சி எடுத்திருக்கான், கம்பி ஏஜென்சி எடுத்திருக்கான். சொன்னால் நம்பவே மாட்டாங்க. படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கெராக்கு மாதிரி இருப்பான் ஆளை பார்த்தீங்கன்னா. அதே போல் இன்னொரு கெராக்கு இருந்தான், பித்துக்குழி மாதிரி இருப்பான். அவனுக்கு ஏராளமான நகைகளோட சொத்தோட ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு கிடைச்சிது. இப்போ குழந்தை குட்டியோட அவன் அற்புதமான வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கான். இவனா அவன் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு அவனுடைய தோரணையே மாறிடுச்சு.
எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்னு தெரியாது. ஒரு மனிதனுக்குள்ள பல மனிதன் இருக்கான். இதுதான் raman ethanai ramanadi அப்படிங்கிற படம். ஒரு மனிதன் கல் மாதிரி இருக்கான். ஆனால் ஒரு இயக்குனருடைய கை, ஒரு டைரக்டருடைய கைப்பட்டு ஒரு கல்லாக இருந்தவன் ஒரு கலைஞனுடைய கைப்பட்ட பிறகு சிற்பமாகிறான். இன்னும் சொல்ல போனால் அந்த கல் பிரதிஷ்டையாக பிறகு தெய்வமாகவே மாறிவிடுகிறது. அப்போ எதுவுமே இருக்கிற இடத்துல இருக்கணும், போய் சேர வேண்டிய இடத்துல சேரணும். இதுதான் மெசேஜ். அந்த மனிதன் எவ்வளவு பித்துக்குழியாக இருக்கிறான், பிறகு அவனுடைய தோரணை எப்படி மாறுகிறது. அமைதிப்படையில் இதை அழகாக satyaraj காட்டுவார். அமாவாசையாக இருப்பான், அப்போ அவனுடைய முகத்தோற்றம் எப்படி இருக்குது, அவனுடைய நடை உடை பாவனை எப்படி இருக்குது, அவனே ஜெயித்த பிறகு அவனுடைய பேச்சு எப்படி இருக்குது, நடை உடை பாவனை எப்படி இருக்குது, இதெல்லாம் பாருங்க. இதை அந்த தலைமுறையிலேயே, போன தலைமுறையிலேயே sivaji, nadigarthilagam sivaji நடித்து காட்டினார். பித்துக்குளியா, பெராக்கு பார்க்குறவனா, ஒரு வெகுளியா, உலகம் தெரியாதவனா இருந்தவன் பிறகு ஒரு நடிகனாக, ஒரு கதாநாயகனாக இந்த நாடறிந்த பிரபலமாக மாறினால் அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவனுடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் என்பதை nadigarthilagam satyaraj க்கு முன்பே அழகாக நடித்து காட்டினார். kamal ஹாசனுக்கு முன்பே அழகாக நடித்து காட்டினார். நான் கோபாலகிருஷ்ணன் அப்படிம்பார்ல, 16 வயதினிலே நான் சப்பானி இல்லை, நான் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு பலார்னு அரைஞ்ச உடனே ரஜினிக்கு மட்டும் இல்லை, பரட்டைக்கு மட்டும் இல்லை, கவுண்டமணிக்கு மட்டும் இல்லை, அந்த ஊருக்கே ஷாக்காக இருக்கும். பார்க்குற நமக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், இவனா இப்படி மாறிட்டான் அப்படின்னு. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஆட்களை நம்ம சந்திச்சிருக்கோம். அதுதான் raman ethanai ramanadi. யாரையும் நம்ம இலக்காரமாக நினைக்கக்கூடாது, யாரையும் நம்மளை கேவலமாக பார்க்கக்கூடாது. எந்த மனிதன் எப்படி விஸ்வரூபம் எடுப்பான் என்று தெரியாது. எந்த விதைக்குள் எந்த ஆலமரம் இருக்கும் என்று தெரியாது.
எவன் மகாகவி காளிதாசாக மாறுவான்? முட்டாளாக இருந்தவன் மகாகவி காளிதாசாக மாறுவான். ரவுடியாக இருந்தவன், இலக்கு இல்லாமல் இருந்தவன் வால்மீகி என்று பெயரெடுத்து ராமாயணத்தை எழுதுவான். ஆகவே யாரிடம் எந்த திறமை இருக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. அவர்களுக்கு அமையக்கூடிய ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு அமையக்கூடிய முதலாளிகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இயக்குநர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. ஒரு கலைஞன் கைப்பட்டால் கல்லும் சிலையாகும். அதுவே ஒரு வேதியனுடைய பிராமணர்களுடைய கையில் பட்டால் அந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தெய்வமாக மாறும். இதை சூரிய வம்சத்தில் மிக அழகாக காட்டியிருப்பார். பெற்ற தந்தையே மகனை கேவலமாக நினைப்பார். அவன் பிறகு விஸ்வரூபம் எடுத்து நிற்பான். உன்னால் முடியும் தம்பியிலும் அதை போலத்தான். அதை போல எந்த ஒரு மனிதனையும் நாம் கேவலமாக நினைக்கக்கூடாது, கேலி செய்யக்கூடாது என்பதுதான் raman ethanai ramanadi. அவன் நண்பர்களோடு எப்படி இருக்கிறான், காதலியோடு எப்படி இருக்கிறான், எந்த லட்சியமும் இல்லாமல் உலக அறிவு இல்லாமல் இருந்தபோது எப்படி இருக்கிறான், நாடறிந்த பிறகு அவன் எப்படி இருக்கிறான், தன்னை கேலி செய்தவர்கள் மத்தியில் தோன்றும் பொழுது வளர்ந்த பிறகு அவன் எப்படி தோன்றுகிறான், அவனுடைய பேச்சுவார்த்தை, நடை, உடை, பாவனை எப்படி இருக்கிறது, இதுதான் raman ethanai ramanadi. இது எத்தனையோ படங்களில் காட்டப்பட்டாலும் தத்ரூபமாக காட்டப்பட்டது raman ethanai ramanadi படத்தில்தான். அது நாம் சமுதாயத்தில் பார்க்கிற இரத்தமும் சதையுமான ஒரு கதாபாத்திரத்தை தான் nadigarthilagam பிரதிபலித்திருப்பார். நாம் சமுதாயத்தில் பார்க்கிறோம், mgr ஐ கேவலமாக பேசியவர்கள் அவரிடமே வந்து சரணாகதி அடைந்தார்கள்.
jeyalalitha அவர்களை இழிவாக பேசியவர்கள் அவரை பார்ப்பதற்காக தவம் கிடந்தார்கள். இதையெல்லாம் நாம் அரசியலில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை போல பேருந்து நிலையங்களிலும் நடைபாதையிலும் இருந்தவர்கள் பிற்காலத்தில் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆன பிறகு அவர்களை இந்த சமுதாயம் எப்படி பார்க்கிறது, அவர்களுடைய பேச்சுவார்த்தை, நடை, உடை, பாவனையெல்லாம் எப்படி மாறுகிறது? இதுதான் raman ethanai ramanadi, மனிதன் எத்தனை மனிதனடி என்பதுதான் raman ethanai ramanadi. நன்றி, வணக்கம்.